அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் யோக முத்திரைகளில் ஒன்றான சிவலிங்க முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிவலிங்க முத்திரையை செய்கிறதால என்ன பலன் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து சிவபெருமான் வந்து ஒரு ஒரு யுகம் முடியும் போதும் அவர் என்ன செய்வார்னா, அந்த யுகத்தை எல்லாத்தையும் பழைய உலகத்தை வந்து அழிச்சிட்டு புதிய உலகத்தை உருவாக்குவார் அப்படின்றது வந்து வந்து சொல்லப்படுது. ஸோ வந்து நீங்கள் வந்து திருவாரூரில் இருக்கிற தியாகராஜர் அவரோட கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மண்டை ஓடுகள் இருக்கும். ஸோ வந்து அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரம்மதேவரோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண்டை ஓடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா வந்து ஒரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யுகம் முடியும் போதும் புதிய பிரம்மா வந்து உருவாகிறார் அப்படின்ற மாதிரி வந்து கருத்து அது. ஸோ வந்து அது மாதிரி வந்து இந்த சிவபெருமான் வந்து எப்படி அந்த மாதிரி செயலை செய்கிறாரோ அதே மாதிரி வந்து பழைய செல்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திசுக்களை, அதாவது தேவையற்ற செல்களை திசுக்களை வந்து அழித்து புதிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்களை வந்து உருவாக்கும் அப்படின்னு வந்து இந்த முத்திரை செய்கிறதுல வந்து அது மாதிரி உருவாகும். ஸோ வந்து மனதிற்கு வந்து உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அளிக்கக்கூடிய ஒரு யோக முத்திரையை வந்து இது பார்க்கப்படுது. இந்த யோக முத்திரையை செய்கிறதால நல்லாவே தெரியும். ஸோ வந்து மனதிற்கு அந்த உற்சாகம் புத்துணர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னாலே அதுக்கு என்னென்னா நம்ம உடம்புல வந்து ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் வந்து இந்த பலனை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். முத்திரையோட சேரும் அந்த ஆழ்ந்த சுவாசம். ஸோ வந்து ஆழ்ந்த இந்த முத்திரையை செய்துட்டு ஆழ்ந்த சுவாசம் செய்யும்போது அது வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வேண்டாத தேவையற்ற கெட்ட எண்ணங்களை எல்லாத்தையும் வந்து அழித்து புதிய எண்ணங்களை வந்து உருவாக்கும். ஸோ வந்து இது மனதிற்கும் உடலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய யோக முத்திரையாக பார்க்கப்படுகிறது. இந்த யோக முத்திரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இந்த யோக முத்திரை ரொம்ப எளிமையான ஒரு யோக முத்திரை தான். ஸோ இதை வந்து ஒரு நாளைக்கு 4 நிமிடங்கள் வந்து அது மாதிரி இருமுறை வந்து செய்தால் போதும். இது தினமே செய்யலாம். ஏன்னா இது வந்து அந்த பழைய அணுக்களையும் திசுக்களையும் அழித்து புதிய அணுக்களையும் திசுக்களையும் உருவாக்குறதால இது நம்ம உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக புத்துணர்ச்சியை வந்து தரும். நம்ம செய்கிற செயல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேகம் வந்து அதிகமாக காணப்படும். ஸோ இந்த யோக முத்திரை ரொம்ப எளிமையான ஒரு யோக முத்திரை தான். ஸோ வந்து இடது கை, ஸோ இடது கையை வந்து நீங்கள் ஒரு கிண்ணம் போல் வந்து குழியாக வச்சுட்டு, ஸோ அதில் வலது கையோட 4 கட்டை விரல் வந்து நேராக இருக்க வேண்டும். மற்ற 4 விரல்கள் வந்து மடக்கி இருக்கணும். ஸோ இதை வந்து பார்க்கும்போது இப்படி தான் தெரியும். நம்ம வந்து சக்ஸஸ் அப்படின்றதுக்கு வந்து இந்த இப்படி தான் வந்து காமிப்போம், தம்ஸ் அப்பு. ஸோ அதே மாதிரி வந்து என்ன செய்யணும், இந்த இடது கை வந்து குழி போல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் இந்த வந்து கையை சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி இது வந்து நம்ம வந்து நெஞ்சுக்கு நேராக வந்து இருக்க வேண்டும். ஈவன் வந்து நாபிக்கு நேராகவும் வச்சு இதை வந்து செய்யலாம். ஸோ வந்து முக்கியமாக நாபிக்கு நேராக வச்சு செய்கிறது வந்து மிக சிறப்பான பலனை தரும். இரு கைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்பக்கமாக நீட்டி இருக்கணும். இரு கைகளோட அந்த முட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா மூட்டுக்கள் வந்து வெளிப்பக்கமாக இருக்க வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மடக்கி இருக்கணும். வந்து அதே சமயத்தில் நாபிக்கு நேராக வந்து வச்சு மூச்சை வந்து சீராக இழுத்து வெளியிடும் போது நமக்கு வந்து பழைய செல்கள்லாம் வந்து பழைய அணுக்கள் திசுக்கள்லாம் வந்து அழிந்து புதிய அணுக்கள் திசுக்கள் வந்து பார்த்தோன்னா வந்து உருவாகும். பொதுவாகவே வந்து இது தினந்தோறும் நம்ம உடம்புல நடக்கிற ஒரு ஒரு ரொட்டீனான ஒரு ப்ராசஸ் தான் இது, வந்து ஒரு சுழற்சியான ஒரு ப்ராசஸ். ஆனால் அது வந்து இது வந்து பார்த்தோன்னா வந்து அதனோட வேகத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதே சமயத்தில் வந்து தேவையற்ற செல்கள் திசுக்கள் தான் வந்து பார்த்தோன்னா வந்து அழியும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. வந்து ஒரு ஒரு செல்களும் வந்து பார்த்தோன்னா வந்து அந்த லைஃப் டைம் வந்து என்ன இருக்குதோ அது வரைக்கும் இருந்ததுன்னா நமக்கு எப்பவுமே உடம்புல வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த யோக முத்திரை செய்கிறதால நம்ம மனதிற்கும் உடலுக்கும் வந்து உற்சாகம் வந்து கிடைக்கும். அதுதான் வந்து முற்றிலுமான ஒரு உண்மை. இந்த யோக முத்திரையை செய்து அனைவரும் வாழ்வில் மனதாலும் உடலாலும் உற்சாகத்தோடு வளமோடு வாழ இறைவனை வேண்டி இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.